வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் கோட்டக்குப்பம் தீனியா சென்டருக்கு உட்பட்ட அனைத்து மக்தப் மதரசாக்களையும் ஒன்றிணைத்து சென்டர் அளவிலான திருக்குரான் தொடக்க மற்றும் நிறைவு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இனிதே ஆரம்பமாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதற்கு நிறைய சிரமங்கள், கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிற மாணவ செல்வங்கள், அதனால நீங்க தான் இந்த நிகழ்ச்சியுடைய மிக முக்கியமான நபர்கள். சென்டர் அளவிலான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னாலே இங்க இருக்கிறது 200 பேர், ஆனா இதற்குள்ள ஒரு 2000 பேர் இருக்காங்க. ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லை இது. இதற்குள்ள ஒவ்வொரு பெற்றோர்களும் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இன்னும் நிறைய வருவாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால நிகழ்ச்சியை எவ்வளோ கட்டுக்கோப்பா அமைதியா நம்ம இருந்து வரக்கூடிய உலமாக்கள் நமக்கு நல்ல விஷயத்தை சொல்லுவாங்க. அதை கவனமா கேட்டு நம்ம வாழ்க்கையில குரானை ஏற்று நடக்கக்கூடியவங்களா நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆரம்பமாக கிராத் ஓதி இந்த மஜ்லிஸை துவங்குவதற்காக வேண்டி தாருல் உலூம் மதரசாவுடைய தலைமை ஆசிரியரும் சின்னக்கோட்டை குப்பம் தர்பியத்துல் பனாத்துடைய மதரசாவுடைய முதல்வருமான மௌலானா மௌலவி அஜ்மல் காஷிபி ஹஜ்ரத் அவர்கள் கிராத் ஓதி துவங்கி வைப்பார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله العظيم.